அன்பான மக்கள் அனைவருக்கும் குபேர மலரி மாடி தோட்டத்திலிருந்து இனிய காலை வணக்கங்க. இந்த வருஷத்தோடைய கடைசி தினத்தில் இருக்கும். நாளைக்கு புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் தொடங்குதுங்க. இந்த புது வருடத்தை நமக்கு நல்லபடியாக இந்த வருஷம் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொன்ன உடனே எங்கள் கோவில் மணி அடிக்குதுங்க. எனக்கு அப்படியே ரொம்ப ச சந்தோஷமாயிடுச்சு. இது கேட்கும் போதுட்டு எல்லாருக்குமே நல்லபடியாக இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். காலையில் வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு பூஜை அறையும் அழகாக கோலம் போட்டுட்டுங்க, பூக்கள்லாம் வச்சுட்டு காலையில் ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சுட்டுங்க. அதுக்கப்புறம் மங்கள பொருள் வாங்கணுங்க. இன்ன இந்த வருஷத்தில் முதல் செலவு ஒரு மங்கள பொருள். அதுக்கு வந்து பெரிய அளவாக பெரிய நிறைய ச செலவு பண்ணணும்லாம் அவசியம் இல்லைங்க. பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பூ இந்த மாதிரி இது எல்லாமே மங்கள பொருள். முதல் செலவு அந்த மாதிரி இருக்கலாங்க, அதை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் காலையில் வந்துட்டு பூஜை பண்ணும்போதுங்க நமக்கு வந்து ஏற்கனவே வந்து எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. எங்கள் பக்கமே எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே கொடுத்துட்டாங்க. கேலண்டர்ஸ் வந்து டெய்லி ஷீட், மந்த்லி ஷீட் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நான் எனக்கு எது பிடிச்சிருக்கோ கடவுள் ப படம் போட்ட அந்த கேலண்டர்ஸை நான் எது இந்த வருஷம் நம்ம மாட்டலான்னு நினைக்கிறேனோ அதை செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன். அதில் வந்துட்டுங்க மஞ்சள் குங்குமம் வச்சு அதையும் பூஜை அறையில் வச்சுருப்போம். காலையில் நல்ல நேரத்தில் பூஜை பண்ணிட்டுங்க அந்த கேலண்டர்ஸ் எடுத்துகிட்டு வந்து மாட்டி வச்சுருவோம். அதுக்கப்புறம் மதியம் சிம்பிளாக ஏதாவது ஒரு சமையல் சமைச்சிட்டு சாயங்காலம் கோவிலுக்கு போவோங்க. எங்கள் பக்கம் வந்து கஞ்சனூரில் உள்ள சுக்கிரன் ஸ்தலம், நாங்கள் அதுக்கு போவோம். பக்கத்துலேயே வந்துட்டு சுவாமி மலை, கும்பகோணம் பக்கத்தில் உள்ள சுவாமி மலையில் முருகன் கோவில், நிறைய படிக்கட்டுகள் உள்ள கோவிலுங்க. நம்ம வாழ்க்கை ஏற்றமாக இருக்கணுங்கும்போது ஏறி போகிற மாதிரியான படிக்கட்டுகள் நிறைய உள்ள கோவில்களை தேர்ந்தெடுக்கலான்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு வருவோம். மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த வருஷம் நம்ம மாடித்தோட்டம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்போதும் மாதிரி நம்ம மாடியில் உள்ள நம்ம தோட்டத்தை ஸோ எப்போதும் எங்கள் தோட்டம் எப்போவுமே நான் சுத்தமாக தான் வச்சுருப்பேன். நம்ம சுத்தம் படுத்தி அழகாக வச்சுக்கிட்டு இன்றைக்கி அன்னை அன்னைக்கு பூத்திருக்கிற பூக்கள்லாம் எடுத்து கொண்டு போய் கடவுளுக்கு தினமும் கடவுளுக்கு தான் வைப்போம். அன்னைக்கு இன்னும் ரொம்ப சிறப்பு இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட செடி ஏதாவது ஒன்று வாங்கலாங்க. புதிதாக விதைகள் போட்டு முளைக்க வைக்கலாம். அந்த மாதிரி இப்போ அதிர்ஷ்ட செடிகள் அப்படின்னா மணி பிளான்ட்டு, வெற்றிலை கொடி, அது மாதிரி நிறைய அதிர்ஷ்ட செடிகள் இருக்குது. ரோஜா பூ செடிகள், செம்பருத்தி, ஏதாவது உங்களுக்கு எது அதிர்ஷ்டமான செடிகள்னு தெரியுதோ அதில் ஏதாவது ஒன்று அன்றைக்கி வாங்கலாங்க. புதிதாக விதைகள் போட்டு கூட முளைக்க வைக்கலாங்க. இது ஒரு ஞாபகமாக இருக்கும். புத்தாண்டு அன்னைக்கு இந்த விதையை போட்டு முளைச்ச செடி, இந்த புத்தாண்டு அன்னைக்கு இது வாங்கின செடி அப்படிங்கிறது நம்ம நினைவில் இருக்கும் இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி செய்யலாங்க. புத்தாண்டு அன்னைக்கு என்னென்னலாம் செய்யலான்னு பார்த்தோம். செய்யக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு கடன் வாங்காதீங்க. அன்னைக்கு எதுவும் ஒரு ரொம்ப எமர்ஜென்சின்னாங்கிறத தவிர ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு யார் மனசும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க. யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க. நம் ரொம்ப மாடி தோட்டத்தில் அன்னைக்குன்னு களையெல்லாம் எடுக்க வேணாங்க. செடிகளை பிடுங்கி போட வேண்டாம். அன்னைக்கெல்லாம் பூச்சி மருந்துகள் இதெல்லாம் தர வேண்டாங்க. உரங்கள் வேண்டுமெல்லாம் தரலாம். பூச்சி மருந்துகள் இதெல்லாம் இது எதெல்லாம் கொஞ்சம் நமக்கே தெரியும், இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேங்க. எல்லாத்தையும் விட நல்லதே நினைப்போங்க. நேர் நேர் வழியில் எந்த ஒரு விஷயத்துலையும் நேர் வழியில் முன்னேறணும்னு நினைப்போம். முயற்சி பண்ணுவோம். முயற்சியை கைவிடாமல் இருப்போம். தோல் தோல்வி கண்டு தோலவும் வேண்டாம், வெற்றியை கண்டு பெருமிதம் கொள்ளவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம நடந்துப்போங்க. இந்த வருஷம் எல்லாருக்கும் வந்து சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஹாப்பி நியூ இயருங்க. Thank you.